ஹாய், நேற்றுக்கும் இன்றைக்குமே சரியாக வீடியோஸ் எதுவுமே ரெக்கார்ட் ஆகி படலை. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் ரெக்கார்ட் பண்ணதை தான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து மன்ஹாக்கு நான் எப்போவுமே கொடுக்குறது இந்த 4 கிராம்ஸ் போட்ட அந்த சிறு தானியங்கள் சேர்த்து இந்த பவுடர். இது வந்து சமப்போச மிக்சிங். ஸோ இது வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அவங்களுக்குன்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன். வீடியோஸ் ரெக்கார்ட் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் இருக்குது. நேற்றுக்கு ரொம்ப கவலையான ஒரு விஷயமா போயிடுச்சு. நம்ம என்ன தான் ஆரோக்கியமான ஃபுட்ஸோ மீல்ஸோ நம்ம பார்த்து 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 வீட்லையோ எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம எடுத்துக்கிட்டாலும் கடைசியில் ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒன்று பிழைச்சிடுது. 2 வீக்ஸாகவே இந்த ஷோல்டர் ரொம்ப பெயினாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனாலும் இது மசில்ஸ் பெயின்ஸ் தான் அப்படின்னு நினச்சி விட்டுட்டோம். நான் நேற்றுக்கு திரும்ப செக் பண்ணும்போது தான் நிறைய ரிப்போர்ட்ஸ் எடுக்க சொல்லியிருந்தார். எல்லா ரிப்போர்ட்ஸுமே எடுத்து பார்த்தோம். இவருக்கு வந்து கொலஸ்ட்ரால் தான் ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரிய வந்துச்சு. ஸோ எவ்வளோ தான் நம்ம ஃபுட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலுமே சம்டைம்ஸ் வந்து இவர் அதையும் தாண்டின ஒரு ஃபுட் ஃபாலோவராக இருக்கிறதுனால அது வந்து எப்படியோ இவருக்கு அது எஃபெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்னிலேருந்து இந்த ஃபுட் ஷெடியூலை நான் இன்னும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம், கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். இன்றைக்கி நைட்டில் இருந்தே நான் யூஸ்வலாக எடுக்கிற மீல்ஸில் இருந்து நான் சேஞ்ச் ஆகி இன்றைக்கி மார்னிங் கூட நான் மில்க் தான் இவருக்கும் போட்டு கொடுத்தேன். ஸோ மில்கில் எந்த விதமான சுகருமே ஆட் பண்ணாமலுக்கு வெறும் டேட்ஸை மட்டும் போட்டு நாங்கள் மில்கை நான் காய்ச்சிட்டு போட்டு கொடுத்துட்டேன். என்னென்னா இதுக்கு வந்துட்டு இந்த சுகர் இல்லை. ஸோ இது டேட்ஸ் மட்டுமே சேர்த்து இந்த மில்க் தான் மார்னிங் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ராகி கஞ்சி தான் செஞ்சுருந்தேன். ஸோ அதுலேயுமே சுகர்லாம் குறைச்சிட்டு ரொம்ப எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடலுமோ அந்த அளவுக்கு நான் இனிமேல் அந்த ஒரு ஃபுட் கண்ட்ரோல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அது பிளான் பண்ணணும். Because வார ரம்ஜானும் வருது அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு இந்த ப்ரீ பிளான் ஃபுட் ஒன்றும் க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுமே எனக்கு இருக்குது. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த உளுந்து போட்ட தோசை, உளுந்து இட்லி, அப்புறம் வந்து உளுந்து வடை இந்த மாதிரி தான் சாப்பிட்டேன். லஞ்சுக்குமே வந்துட்டு நல்லா குத்தல் அரிசி சோறும் மீன் கறியும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு இன்னைய ஷெடியூல் வந்துட்டு. மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஷெடியூலை வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ண இயலுமோ அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான். ஸோ நம்ம என்ன தான் நம்ம வந்து ஒரு கண்ட்ரோலாக இருந்தாலுமே நம்மளை தாண்டின ஒரு சில விஷயங்கள் எடுக்கப்படுறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு கொலாப்ஸ் ஆகுதுங்கிறத நான் வந்து இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். என்ன தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே கண்டினியூஸாக இந்த மெடிசின்ஸ்க்கு நம்ம அடிக்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஃப்ரீ ஃபுட் ஷெடியூல்ஸ் எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ வீட்டுக்கு வந்து இந்த மன்ஹாக்கு வந்து நிறைய ஹோம் ஒர்க்ஸ் இருந்துச்சு கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே, அது எல்லாத்தையுமே செய்விச்சு ஸோ அவங்களையுமே கிளாஸுக்கு அனுப்பிட்டு தான் நான் என்னைய லஞ்சையுமே எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்த உடனே கொஞ்சம் ரெண்டு பேருக்குமே மைண்ட் வந்துட்டு ரொம்ப பெக் ஆகிடுச்சு. பட் கண்டிப்பாக திரும்பியுமே ரீபெக் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்துட்டு இந்த கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல்க்குரிய ஃபுட் ஷெட்யூல்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அதை கூட எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்துட்டு இந்த சுண்டல் கூட எனக்கு மாமி தான் அனுப்பி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.